அவள் எப்படி இருக்கின்றாள் பாருங்க. அவள் முதலில் ஒரு காம எண்ணத்தின் அடிப்படையிலே இந்திரஜித்தை மணப்பதற்காக தன்னுடைய கணவனை கொல்கிறாள். அடுத்ததாக அவள் ராமணனையும் லட்சுமணனையும் மாறி மாறி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அங்கு அவளுடைய மனதானது எண்ணத்திலே துடிக்கின்றது. ஆக இங்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டியது 6 அகப்பகைகளில் ஒன்றான காமத்தின் மூலம் இங்கு புறப்படுத்திருக்கின்றாள் இந்த சூர்பனகை. அந்த காமத்தால் அவளை அடைய முடியாத அந்த நேரத்திலே அவள் கோபத்தின் உச்சியிலே அவள் நிலை தடுமாறி என்ன செய்வதென்று தெரியாத வண்ணம் அங்கு அவளுடைய குணமான அரக்க குணம் அங்கே வெளிப்படுகின்றது. அந்த அரக்க குணத்தின் வெளிப்பாடாக தான் அவள் இத்தனையும் இங்கே செய்கின்றாள். இதை தான் நம்ம பார்க்கிறோம். அந்த திரேதா யுகத்திலே அந்த குரோணியினுடைய துண்டத்திலிருந்து பிறவி செய்யும் போது அதில் தோன்றியவன் தான் ராவணன் என்கிற அசுரன். அவ்வாறு தோன்றிய அந்த துண்டத்தினுடைய மீதம் இருக்கக்கூடிய அந்த இரத்தத்திலே இருந்து தோன்றிய மிகுந்த அரக்கர்களில் ஒருத்தி தான் இந்த சூர்பனகை. இதை நம்ம கண்டிப்பாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். அதாவது குரோணியினுடைய அந்த துண்டத்தின் மூலமும் அந்த துண்டத்தினால் சிந்தி சிதறிய இரத்தத்தின் மூலம் தோன்றிய அனைத்துமே அசுர வகைகள். அதனாலதான் நம்ம ரொம்ப தெளிவாக இந்த இடத்தில் நம்ம சொல்ல முடியும் அந்த சூர்பனகையானவள் மிகுந்த ஒரு அரக்கி என்பதை. மேலும் இந்த சூர்பனகையினுடைய வரலாறு மூலம் நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஒன்று, அவளை ஒரு நல்லவள் என்றும் ஒரு தமிழச்சி என்றும் இன்று பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த விசமிகளினுடைய கருத்துக்கு நாம் அகிலத்திரட்டின் மூலம் பதிலுரைக்க வேண்டும். இன்னொன்று, 6 அகப்பகைகளில் ஒன்றான அந்த காம எண்ணத்தை நாமும் முறியடித்து அதிலிருந்து விடுபட்டு நாராயணனுடைய பதம் சேர்வதற்கான வழியை நாம் தேட வேண்டும். அது நமக்கு இங்கு ஒரு படிப்பினையாக இங்கு சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக இராமாயணத்திலே அதிகமாக நமக்கு பேசப்படுவது காமம் என்கிற அகப்பகையை நாம் விட்டொழிக்க வேண்டும் என்கிற விஷயமே. ஸோ அதையும் நம்ம மனதில் கொண்டு நாம் முழுமையாக இந்த ஆகமத்தின் மூலம் வழி நடந்து ஐயா ஆள இருக்கக்கூடிய தர்மபதி ராஜ்யத்திலே ஐயா வைகுண்டருடைய அரசாட்சியின் கீழ் நாம் வாழ.